உங்க ஆழ்மனமே உங்க உறவுகளை சிதைக்குது. அன்பான உறவுகளை ஈர்க்க மூன்று உளவியல் ரகசியத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஏன் உங்களால நிலையான அன்பான உறவுகளை உருவாக்க முடியல? ஏன் உங்களுக்கு பிடித்தவர்கள் உங்களை விட்டு விலகி செல்றாங்க? காரணம் உங்க ஆழ்மனம் தான். நான் அன்புக்கு தகுதியானவன் இல்லை என்ற உங்களுடைய ஆழ்மனதின் ஒரு வடிவத்தை நீங்க வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறீங்க. நீங்க வெளியே அன்பை தேடினாலும் உங்க ஆழ்மனம் நிராகரிப்பையே உங்களை நோக்கி ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்குது. இந்த வீடியோவில் நமது ஆழமான நிராகரிப்பு பயம் எங்கிருந்து வருது, மேலும் உங்க வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அன்பை மரியாதையாக ஈர்க்க ஆழ்மனதை எப்படி பயன்படுத்தலாம் என்று பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தா உங்கள் உறவுகளில் இருக்கிற சிக்கல்களின் காரணத்தை கண்டறிந்து அவைகளை எப்படி பெறுறது அப்படிங்கிற ஒரு புது வடிவத்தை உங்களால் உருவாக்க முடியும். முதல்ல உங்களுடைய உறவுகளுக்கு சிக்கலாக இருக்கக்கூடிய மூன்று நிலையை குறித்து பார்க்கலாம். முதல்ல குழந்தை பருவம். பொதுவாகவே குழந்தை பருவத்தில் நாம் எதை அனுபவமாக ஏற்றுக்கொண்டோமோ அந்த அனுபவம் தான் நம்மளுடைய அடுத்த கட்ட இள வயதாக இருக்கட்டும், முதிர் வயதாக இருக்கட்டும், அது பெரும் பகுதியாக பிரதிபலிக்கும். அதை தான் பிரபஞ்சம் நமக்கு கொண்டு வந்து இருந்துட்டு கொடுக்கும். அந்த வகையில் குழந்தை பருவத்தில் பெற்றோர்களாக இருக்கட்டும், உங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும், உங்களுடைய ஆசிரியர்களாக இருக்கட்டும், உங்களை சுற்றி உள்ளவர்களாக இருக்கட்டும், ஒவ்வொருவர்கிட்ட இருந்தும் உங்களுக்கு எப்பேற்பட்ட கவனிப்பு அல்லது கவனிக்கப்படாமல் இருந்தது அப்படிங்கிறத கொடுத்த அனுபவம் மிக மிக முக்கியம். அந்த அனுபவத்தை பொறுத்தே இப்போ உங்களுக்கு அன்பின் நிராகரிப்பையும் ஏற்படுத்தி கொண்டிருக்குது. ரெண்டு, நிராகரிப்பின் பயம். உங்களுடைய சிறு வயதுல உங்களை யாரும் கவனிக்காம இருந்தது நிராகரிப்பாக இருந்துட்டு மாறி இருக்கும். ஸோ இந்த பயம் நீங்க பெரியவர்களாக ஆன பிறகோ நீங்க யார்கிட்டயாச்சும் பேசுனீங்கன்னா இவங்க நம்மளை நிராகரிச்சிருவாங்களா, நம்ம இவங்க கிட்ட பேசலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு தோணும். ஆழ்மனம் அதை உருவாக்குது. அதனால யாரிடமும் உறவு கொள்ளாத அளவுக்கு உங்களை ஆழ்மனம் ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளார வைத்துக்கொண்டோ அவங்க கிட்ட உறவு கொள்வதற்கு, அதாவது ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வைத்துக்கொள்ளாமல் இருப்பதற்காக உங்களை தனிமையாக வைத்துக்கொள்ள அது உதவும். அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட பேசுறதுக்கோ அவங்க கிட்ட பழகுகிறதுக்கோ ஒரு தயக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது இருந்துகிட்டு நிராகரிப்பின் பயம் அப்படின்னு சொல்லலாம். மூன்று, நீங்க முன்பு கூறின மாதிரி கவனிக்கப்படாமையும் அதே போல நிராகரிப்பின் பயத்தின் அடுத்த பரிமாணமாக இருந்துகிட்டு நான் தகுதியற்றவன் அப்படிங்கிற ஒரு உணர்வு, நான் இந்த அன்புக்கு தகுதியானவன் இல்லை போன்ற ஆழ்மனதின் உணர்வுகள் தான். நீங்கள் எப்பயாவது யார்கிட்டயாச்சும் பேசியிருப்பீங்க, பழகியிருப்பீங்க, அவங்களுடைய அன்பு உங்களுக்கு சரியாக கிடைக்காம இருக்கும், அவங்களுடைய அன்பு உங்களை நிராகரித்து கூட இருக்கலாம். ஸோ அது ஒரு தனி பர்சன் கிட்ட இருந்து மட்டும்தான் உங்களுக்கு ஏற்பட்டது. ஆனால் இந்த அன்புக்கு நான் தகுதியானவன் இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வு நீங்கள் யார்கிட்டெல்லாம் பேசினாலும் சரி, உங்களை சுற்றி உள்ளவர்கள்கிட்டையும் சரி, உங்கள் ஆழ்மனதில் நீங்கள் ஆழமாக பதிய வச்ச, அதாவது நான் தகுதியானவன் அல்ல, அன்புக்கு நான் தகுதியானவன் அல்ல அப்படிங்கிற அந்த உணர்வு உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. அப்படியே உங்ககிட்ட பேசினாலும் குறை சொல்பவர்களாக மட்டுமே இருப்பாங்க.
சரி, நம்ம பிரச்சனைகளை குறித்து பேசணும். இப்ப அந்த ஆரோக்கியமான உறவுகளை ஈர்க்க மூன்று உளவியல் பயிற்சிகளை பார்க்கலாம். ஒன்று, சுய அன்பு புரோகிராம், அதாவது சுய அன்பிற்கான ஒரு வடிவம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை நீங்க எப்படி நடத்துறீங்களோ அப்படிதான் இந்த உலகமும் நடத்தும், உங்க ஆழ்மனமும் உங்களை நடத்தும். முதல்ல உங்களை நீங்க நேசிப்பதை தொடங்க வேண்டும். உங்க மீது நீங்க முதல் அன்பு செலுத்த வேண்டும். தினமும் உங்களை நீங்களே கண்ணாடியில பார்த்து இப்படி சொல்லுங்க, நான் அன்புக்கு தகுதியானவன், நான் அருமையானவன், என்னால் முடியும், நான் உறுதியுடன் சொல்றேன். நான் அதிகமா நேசிக்கிற மற்றவர்களை, என்ன அதிகமா மற்றவர்கள் நேசிக்கிறாங்க, நான் மற்றவர்களை கவர்ந்து ஈர்க்கும் தன்மை உள்ளவனா இருக்கிறேன். உண்மையான அன்பு உடையவர்கள் என்னை சுத்தி எப்பவுமே இருக்கிறாங்க. நான் எப்பவும் உண்மையான அன்பையே மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துறேன். நான் நேசிக்கிறேன் மற்றவங்களை, மற்றவங்க என்னை அதிகமா நேசிக்கிறாங்க அப்படிங்கிற பாசிட்டிவான அன்புக்கு தகுதியான வார்த்தைகளும் அன்புக்கு உரிய வார்த்தைகளையும் அதிகமா உங்களை பார்த்து நீங்க சொல்லிக்கோங்க. முதல்ல உங்களை நீங்க லவ் பண்ண ஆரம்பிங்க. உங்களை நீங்க அன்பா பார்க்கும்போது இந்த ஆழ்மனம் மற்றவர்கள் முன்னாடியும் உங்கள் அன்பாவே கொண்டு போய் நிறுத்தும். தன்னையே நேசிக்காதவனால பிறரையும் நேசிக்க முடியாது, பிறரை நேசிக்க வைக்கவும் முடியாது. துணைவரின் பண்புகளை தெளிவுபடுத்துதல். நீங்க விரும்புவது ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ அல்ல, நீங்க விரும்புவது அந்த ஆணையோ அல்ல பெண்ணையோ உள்ள பண்புகளை தான் நீங்க விரும்புறீங்க. உதாரணமா நம்மளுடைய அப்பா அம்மாவை பெரும்பாலும் நம்ம நேசிப்போம், நேசிக்காதவங்க மிகவும் குறைவு அப்படின்னே சொல்லலாம். அவங்க எப்பேற்பட்ட அழகா இருக்கிறாங்க, அவங்க எப்பேற்பட்ட உடை அணியிறாங்க, எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு முக்கியம் கிடையாது. அவங்க நம்ம கிட்ட எப்பேற்பட்ட பண்பு அன்பு வெளிப்படுத்துறாங்க, எப்பேற்பட்ட உணர்வு நம்ம கிட்ட வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நாம் அவங்க மேல அன்புகளை இருந்துட்டு செலுத்துறோம். ஒரு நபரை நம்ம விரும்புவதற்கு அவங்க எப்பேற்பட்டவங்க, எப்படி தோற்றமுடையவங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அவங்களுடைய கேரக்டர், அதாவது அவங்களுடைய பண்புகள் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க ஒரு வேளை உங்க வாழ்க்கை துணையை தேடிக்கொண்டு இருக்கிறீங்களா, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்க இன்னைக்கு ஒரு காரியத்தை செய்யுங்க. ஒரு பேப்பரை எடுத்துக்கிட்டு நீங்க விரும்பும் உங்க வாழ்க்கை துணையுடைய முக்கியமான உணர்ச்சி பூர்வமான பண்புகளை குறித்து எழுத ஆரம்பிங்க. அதுல இப்படி கூறுங்க. உதாரணமா எடுத்துக்காட்டா, என்னுடைய வாழ்க்கை துணை மரியாதை தெரிந்தவர், நேர்மையானவர், விசுவாசமானவர், அன்புக்குரியவர், என்னை அதிகமாக நேசிக்கிறார், என்னை சகித்து கொண்டு போகிறார், நான் அவரை சகித்து கொண்டு போகிறேன், எங்களுக்குள்ளார விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை மிகவும் அதிகமாக இருக்கு. இப்படி உங்களுடைய பண்புகள், நீங்க என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அந்த பண்புகள்லாம் அவங்க கிட்ட இருக்கு அப்படிங்கிறத இருந்துகிட்டு நீங்க ஒரு பேப்பர் பேனாவால இருந்துட்டு எழுதுங்க. அப்படி எழுதும் போது அப்பேற்பட்ட வாழ்க்கை துணையை நீங்க பெற்றுக்கொண்டதாக நீங்க உணர்வு பூர்வமாக அதை நீங்க வெளிப்படுத்தணும். அதாவது இதற்கு மேலே கிடைக்க போகக்கூடிய ஒரு காரியமா அது இருக்கக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு உறவுகள் மத்தியில தான் நீங்க வாழ்றீங்க, அப்பேற்பட்ட ஒரு நபரை நீங்க ஈர்த்திருக்கீங்க, அப்பேற்பட்ட நபரோட நீங்க வாழ்றீங்க, அப்பேற்பட்ட ஒரு பெண்ணோட நீங்க வாழ்றீங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு நீங்க வெளிப்படுத்தணும். அந்த உணர்வு நீங்க எதிர்பார்த்த அந்த குணாதிசயம் உள்ள ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ உங்களை நோக்கி ஈர்த்து கொண்டு வந்து இருந்துட்டு கொடுக்கும்.
ஸோ இங்கே தேவை நபர் கிடையாது, அவங்களுடைய பண்புகள். நாம் விரும்புவது ஒரு நபராக கிடையாது, அவங்க கிட்ட இருக்க பண்பை வச்சு தான் நாம் உங்களை விரும்புகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் முதல் இருந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஒருவேளை திருமணமானவங்க அப்படின்னா உங்களுடைய பண்பு குணங்கள்லாம் இப்படி இருக்கு, நான் இப்படிப்பட்டவன் தான், நான் உணர்ச்சி மிக்கவன், நான் அன்புக்குரியவன், நான் மரியாதைக்குரியவன் அப்படிங்கிற மாதிரி உங்களை பொறுத்து பாசிட்டிவாக சொல்லவும் ஆரம்பிங்க. உங்களுடைய துணைவரை குறித்தும் பாசிட்டிவாகவும் சொல்லவும் ஆரம்பிங்க. அவங்க கிட்ட இருந்து நிறைய சேஞ்சஸ் தெரியும், உங்ககிட்ட இருந்து நிறைய சேஞ்சஸ் தெரியாத நீங்களே இருந்துட்டு பார்ப்பீங்க. மூணு, யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் முடியாத ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கட்டாயம் இது இருக்க வேணும் அப்படிங்கிற ஒன்று தான் மன்னிப்பு. ஒருத்தரை மன்னிச்சு நம்ம விடுவிக்கிறது. கடந்த காலத்தில் உங்களுக்கு ரொம்பவும் கசப்பான அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கலாம். உங்களுடைய உறவுகள் மூலியமா, உங்களுடைய நண்பர்கள் மூலியமா மிகவும் தாங்க முடியாத துக்கமான சூழ்நிலையோ ஒரு கசப்பான நிகழ்வோ கண்டிப்பா உங்களுக்கு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அப்பேற்பட்ட உறவுகளையும் நீங்க அடியோடு வெறுத்து அவங்கள மன்னிக்காம இருந்துட்டு இருப்பீங்க. ஸோ மன்னிப்புங்கிறது அவங்கள நீங்க விடுவிக்கிறது கிடையாது, உங்களை நீங்க விடுவித்துக் கொள்வதற்கான ஒரு வழி அப்படின்னே இருந்துட்டு சொல்லலாம். ஏன்னா இன்னொரு உறவு வரும், அந்த உறவுலையும் சரி, ஆல்ரெடியே இருந்த உறவுகள்ல, அதான் நண்பராக இருக்கட்டும், பெற்றோராக இருக்கட்டும், கணவன் மனைவி வாழ்க்கையாக கூட இருக்கட்டும், உங்களை சுற்றி உள்ள அக்கம் பக்கத்து வீட்டாராக கூட இருக்கட்டும், இவங்க கிட்ட ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களால உங்களால உங்களை மன்னிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல புது உறவுகள் வந்தாலும் அவங்க கிட்டயும் இதே பிரச்சனை தான் வரும். அப்போ நீங்க மன்னிக்க தயாரா இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அந்த உறவுகள் உங்களை நோக்கி வரவே வராது. மன்னிப்பது அவங்களுக்காக அல்ல, உங்களுக்காக. நீங்க அவங்கள மன்னிக்கும் போது அவங்கள நீங்க விடுதலையாக்குறீங்க. அவங்கள நீங்க மன்னிக்கும் போது உங்களை நீங்களே விடுதலை பண்ணிக்கிறீங்க. ஸோ மன்னிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மன்னிக்கும் போது நான் வெறுமனமே வார்த்தையால் இருந்துட்டு மன்னிச்சுட்டேன் அவங்கள அப்படின்னு சொல்றது மட்டும் கிடையாது. ஒரு நபர் கூட உங்களுக்கு சண்டை, அவங்கள நீங்க மன்னிச்சிட்டீங்க அப்படின்னா திரும்பவும் உங்களை சந்திக்கும் போது சகஜமாகவும் சாதாரணமாகவும் உங்களால் பேச முடியணும். அப்படி பேச முடிஞ்சு அவங்கக்கிட்ட உங்களால் பழக முடிந்தால் மட்டும்தான் நீங்க உண்மையாலுமே மனதார அவங்கள மன்னிச்சிங்க அப்படிங்கிற அர்த்தம். இல்லை நான் சும்மா வீடியோ பார்த்தேன், நான் இருந்துட்டு சில புக்ஸில் படித்தேன், அதனால நான் அவங்கள மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிறது வெறும் வாய் வார்த்தையாக இல்லாமல் மனதார மன்னிக்கக்கூடிய ஒரு செயல் உங்ககிட்ட இருக்கணும். மன்னிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மன்னிப்புங்கிறது நம்ம நன்றி உணர்வுக்கு வெளிப்படுத்தக்கூடிய நிகரான ஒன்று. நீங்க மன்னிக்கக்கூடியவராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சரி பிரபஞ்சத்தினுடைய மிகப்பெரிய ஒரு செல்ல பிள்ளையாகவே நீங்க இருப்பீங்க. ஸோ அன்பான உறவுகளை ஈர்க்க நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே சரி, நீங்க அன்புக்கு தகுதியானவங்க அப்படிங்கிறத உங்க ஆழ்மனதுக்கு நீங்க முதல் நிரூபிக்கணும். அன்புக்குரியவர்கள் அப்படிங்கிறத நீங்க உங்க ஆழ்மனதில் முதல் நீங்க பதிய வச்சுட்டீங்க அப்படின்னாவே இருந்துட்டு போதும். உங்களை குறித்து உங்களுக்கு இருக்கும் ஒரு ஆழமான பயம் எதுவோ அதை வேரோடு கண்டுபிடிச்சு அதை உடனே அகற்றி விட வேணும். மன்னிக்க தெரியணும். ஸோ இதை எல்லாருமே நீங்க செய்யும் போது உங்களை நோக்கி அபரிவிதமான உறவுகள் வரும். உங்களை சுற்றிலும் சரி நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாம் உங்களுடைய நன்மைக்காகவே இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இந்த வீடியோ, உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இருந்து இந்த வீடியோ உதவிகரமாக இருக்கும். வாழ்க வளமுடன். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.